லஞ்சுக்கு ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. இதில் என்னவோ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் கேரளா ஸ்டைலில் இடிச்ச சக்கா எடுத்திருக்காங்க இல்லையா, அது மத்தங்கான்னு நினைக்கிறேன். அது மட்டரி வெந்துருச்சு. இது பொன்னியாரி ரெண்டாவது, வேறு ஒன்றும் இல்லை.
லாஸ்ட்டு வீடியோ கண்டினியூட்டி தான் இது. மதியம் லன்ச் ருட்டீன் தான் நான் எடுக்கிறேன்.
എന്താ കയ്യിലോ എന്താ കയ്യിൽ പാടാ?
ம்
മത്തക്കറി ഇഷ്ടല്ലേ?
ആ എന്തെങ്കിലും കഴിക്കാം.
അമ്മ സാമ്പാർ ഇതിലേക്ക് വറക്കാൻ പറ്റിയത് ഇങ്ങനെ വയ്ക്കത് ഇത് ഇറക്കി വയ്ക്കാൻ പറ്റുമോ? ഇങ്ങനെ ആ ഇതില്
ഏതോ താഴ അയക്കണോ? ആ ഇന്നലെ അങ്ങനെ ചെയ്തു ഞാൻ.
ആ എനിക്കറിയില്ല.
നല്ല ചൂടുണ്ട് മേമ.
അങ്ങനെ ഇറക്കി വെച്ചത്
ഒരു ഗ്ലാസ് കൊണ്ട് കൊണ്ടുവച്ചു. കൊണ്ടുവരട്ടെ ഗ്ലാസ്?
ഗ്ലാസ്സായിരിക്കും.
ആ அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. சித்தி சாப்பாடு வடித்து கொடுத்துட்டாங்க. வீட்டில் இன்றைக்கி லன்ச் ஸ்பெஷல் கேரளா டிஷ்ஷு தான் எல்லாமே. இடித்த சக்கா சொல்லுவாங்க இல்லையா, அது முதிரா போட்டு வச்சுருக்காங்க. கேரளாவுடைய ஃபேவரட் டிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். இது அடிக்கடிக்கு வைக்கிறாங்க. இடித்த சக்கா வந்து கிடைக்காதிங்களாம், அவ்வளோ ரேராக கிடைக்காது. ஸோ எங்கள் மூணாவது மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் மட்டும்தான் மரம் இருக்குது, வேறு யார் வீட்லேயுமே இல்லை. அதான் ரெண்டு கட் பண்ணி எல்லா வீட்டுக்கும் பங்கு போட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். கூட என்னென்னா அந்த இடிச்ச சக்கை இருக்குது, அதை போட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு மத்தங்க இதை போட்டு சாப்பாடு குழம்பு வச்சுருக்காங்க. மட்டரி, சுக்கு வெல்லம், இது பொன்னியரி, இது வந்துட்டு சாம்பார், இடிச்ச சக்கை சாம்பார் தான். இதுவும் எங்கள் லாஸ்ட் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. இது வந்துட்டு இங்கே மத்தங்காய் போட்டு மிளகுஷமாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. இது என்னென்னு தான் எனக்கும் புரியல, பேர் தெரியல. மிளகுஷமா இல்லை மத்தங்காவா? இதுவும் ஒரு குழம்பு, பேர் மட்டும் தெரியல எனக்கு. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து காலையில் வந்த குழம்பு.
பப்படம் பொரிச்சு வச்சுருக்காங்க. எப்பவுமே ஃபுல்லாக பொரிச்சு வைக்கிறாங்க, பாதி நின்று போயிடுது, மறுநாளும் பொரிக்கிறாங்க. ஏன்னு தெரியல, சித்தி நாங்களாம் இருக்கோன்னுட்டு. பட் நான் பப்படம் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு நாள் கூட நான் எடுக்கிறது கிடையாது, ஏன்னா அது ரொம்ப உப்பாக இருக்குது. Very bad. தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது. இது இப்போ நம்ம பாத்திரத்தை போட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாயங்கால டைமில் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு பாத்திரத்தை போட்டு மூடிட்டேன். சாயங்காலம் பையனை குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி கிடச்சாச்சு நமக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி தரவாட்டி வீட்டோட ஸ்பெஷல். அதுக்கு வந்துட்டு துணிக்கு எடுப்பாங்க.
சாயங்காலம் மணி ஒரு நாலு நாலரை இருக்கும். பசங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்
അല്ലല്ല, ഇത് കുറച്ചേ ഉണ്ടായിരുന്നുള്ളൂ കഴിക്കാൻ.
அது தெரியுது.
ആ ഹാഫ് ആപ്പിളൊക്കെ എടുത്തിട്ടുള്ളൂ.
ம்
എന്തിനാ ഈ വളമൊക്കെ കടിക്കണേ?
வந்ததுலேருந்து தேங்காய் தண்ணி குடிக்கவே இல்லை. ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. உடனே எங்கள் மாமியார் வந்துட்டு ஆள் வர வச்சு இன்றைக்கி தேங்காவை எடுத்துட்டாங்க மரத்துலேருந்து. அதை தான் பசங்க வந்து பொறுக்கிட்டு வந்து போடுறாங்க, அண்ணனும் தம்பியும்.
ஆ ஒயிட்டு, நல்ல ஒயிட்டு. ஆ
ഇന്ന് രാത്രി വേഗം ഉറങ്ങായിരിക്കാം.
கொண்டு வர.
ക്ഷീണിച്ചു.
ആ അങ്ങനെ അങ്ങനെ അഞ്ചാമണിക്ക് ഉറങ്ങാറില്ല ഈ പാത്തിൻ്റെ അല്ലേ എപ്പോഴും.
അപ്പൊ കുറച്ചുമ്പോ ഒരാള് വീണേ.
ம்
ഇതെവിടുന്നപ്പൊ വെള്ളം? അവളുടെ വായിന്ന്.
விழுന്നു.
ആവോ എത്ര. ആ.
எங்கள் பையனுக்கு நல்லாவே செட் ஆயிருச்சு. ஏன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, ஓடி ஆடி விளையாடுறதுக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தடவையாவது விழுந்துருவார். முட்டி கை கால்லாம் பார்த்திங்கன்னா காயமாக தான் இருக்கும்.
അത് വായി കൊടുത്തു.
ஆனால் இயற்கையோடு வாழுற வாழ்க்கை தானே சூப்பராக இருக்கும். விழுந்து எழுந்து இதெல்லாம் இருந்தால் தானே லைஃபு. அதனால விழட்டும்னு நாங்கள் விட்டுடுவோம். சாயங்காலம் டைமில் நல்லா சுடு தண்ணி வச்சு ஊற்றுனா நல்லா தூங்கிடுவார் அவர். ஒரு வழியாக இன்றைக்கி நாளை நல்லபடியாக முடிச்சாச்சு. பொழுதும் போயிருச்சு. வெறிச்சோடி இருக்கவங்களாம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. லைட் எரியுதுங்களா மாமியார் வீட்டில் தான். இதோ நம்ம வீட்லேயும் லைட் போட்டாச்சு. அப்படியே நம்மளும் வீட்டுக்கு போவோம். சும்மா வந்து வெளியில் பார்த்தேன் யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு, யாரும் இல்லை. அப்படியே நான் திரும்ப வந்துட்டேன். பசங்களெல்லாம் தூங்க வச்சாச்சு. அதனால் சும்மா இயற்கையை கொஞ்சம் ரசிச்சுட்டு போகலான்னே வந்தேன். எட்டே முக்கால் ஆகுதுங்களா, பசங்க தூங்கிட்டாங்க.